India முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு ஏற்படும் விதமாக பார்லிமெண்ட்ல ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்த போறாங்க. pakistan மீது போர் தொடுக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக போர் தொடுக்க வாய்ப்பு இருக்கு.
போர் சூழல்ன்றீங்க.
போர், ஆமா, அப்படித்தானே கொண்டு போறாங்க.
போர் சூழல்ங்கிற ஒரு பெரிய பாடத்தை ஏற்படுத்துமே.
போர் சூழலை ஏற்படுத்தும். இப்ப ஏன் pakistan ஏவுகணை சோதனை நடத்துறான்ல, நீங்க பாகிஸ்தானுக்கு எதிரான பாகிஸ்தானுக்கு எதிராகவும் ஒரு பதற்றத்தை உருவாக்குறீங்க. இங்க இருக்கக்கூடிய பக்கத்து இருக்க பாய்களுக்கு எதிரான பதற்றத்தையும் நீங்க உருவாக்குறீங்க.
என்ன சார் சொல்றீங்க?
அதான் நடக்குது இங்க. நீங்க வந்து தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர் சூழலை india ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதற்கு பிறகுதான் அதிகமாக, இன்னும் அதிகமாக இது வந்து தொடருங்க, நீடிக்குங்க. இது வந்து ஒன்று ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜனநாயக தன்மை வேணும். இது சர்வதேச நீதிமன்றம் உள்பட, ஐநா சபை உள்பட, india உள்பட, நம்ம பாகிஸ்தானில் இப்போ சமீபத்தில்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகல்பாமா தாக்குதல் பேசும் பொருளாக மட்டுமல்ல, கடந்து போக முடியாத வேதனையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 28 மேற்பட்ட சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பயங்கரவாதத்தை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இன்னைக்கு MODI யும் கடுமையாக பேசியிருக்கார். கற்பனைக்கு எட்ட முடியாத அளவுக்கு தண்டனை கொடுப்பேன்ருக்காரு. முதல் கடமை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது புல்வாமா தாக்குதலின் போது வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே உளவுத்துறை எச்சரித்தது தான். உளவுத்துறை எச்சரித்த தகவல் தான். அதை வந்து பார்த்தீங்கன்னா சத்யபால் மாலிக் அன்னைக்கு கவர்னர் இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக சொன்னார். அந்த தாக்குதல் நடக்க போன்ற தகவலை முன்கூட்டியே அவர் சொல்கிறாரு. அன்னைக்கு தேசிய பாதுகாப்பாளர் இருந்த அஜோத் தோவல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கும்படியே சொல்லியிருக்கிறாரு. இன்னொன்று, ராணுவ வாகனங்களை அனுப்பி அதை பாதுகாப்பு நடவடிக்கைகள் எதுலையும் அவங்க ஈடுபடல, அரசியலுக்கு பயன்படுத்தினாங்கன்றதை அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் நேர்காணலில் கரண் தாப்பார்ட்ட அவர் இந்த விஷயங்களெல்லாம் வெளிப்படையாக சொன்னார். அரசியலுக்காக பயன்படுத்த போகிறாங்க அப்படின்னு. அதற்கு பிறகுதான் 370. இப்போ மிகப்பெரிய ஒரு ஆபத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டத்தை கொண்டு வர போகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு வருவதற்கு இதையும் அரசியலுக்காக பயன்படுத்த போகிறார்கள். இதுவும் உளவுத்துறை அவர்களுக்கு எச்சரித்திருக்கலாம். இப்படி ஒரு சம்பவம் நடக்கின்றது அவங்களுக்கு தெரியும். சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு தடை இருக்குது. பல்வேறு பல்வேறு நாடுகள் காஷ்மீருக்கு போகக்கூடாதுன்னு தடையை பண்ணியிருக்காங்க. இப்போ ரஷ்யா, அமெரிக்கா போன்ற பல்வேறு நாடுகள் வந்து தடை பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஏன் அனுமதிக்கிறீங்க? நீங்கள் அனுமதிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ இந்த தாக்குதலும் உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு திட்டமிட்டு அரசியலுக்கு பயன்படுத்துவதற்காக ஏதோ ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு இதை வைத்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தை வந்து இந்தியாவில் கொண்டு வர்றதுக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்றதான் நம்மளுடைய குற்றச்சாட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதலில், பகல்காம் தாக்குதலில் முதல் கட்ட தகவல் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து ஊடகங்களும் நம்ம ஊர் தினத்தந்தி உள்பட என்ன செய்தியை சொல்கிறாங்கன்னா, நீ இந்துவா முஸ்லீமா அப்படின்னு கேட்டு படுகொலை செஞ்சதாக தான் ஊடகங்களில் செய்தியே வந்துச்சு. பயங்கரவாத தாக்குதல்னு சொல்லிட்டு இவங்க தான் பயங்கரவாதத்தனமான சம்பவங்களை எழுதியிருந்தாங்க. நம்முடைய நாட்டு ஊடகங்கள் எழுதியிருந்தாங்க. குறிப்பாக தினத்தந்திலே அந்த செய்தி வந்துச்சு. எப்படி வந்துச்சுன்னா, நீ இந்துவான்னு கேட்டு தான் சுட்டாங்க முஸ்லிம்ஸ் சுடலை அப்படின்ற மாதிரியான தகவலை வந்து பொய்யா வதந்தியா வந்து பரப்புனாங்க. இது யார் சொல்லி பரப்புனாங்க? இந்த ஊடகங்கள் இந்த பயங்கரவாத செயலை ஊடகங்கள் எப்படி செய்தது?
ம் ம்
இது சந்தேகிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தியாக இருக்குது, மிகப்பெரிய ஒரு சந்தேகிக்கப்பட வேண்டிய செய்தி.
ம்
அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிலும் சொல்லக்கூடிய ஒரு குதிரை சவாரி ஒரு தொழிலாளி அங்குள்ள அந்த போய் சுற்றுலா பயணிகளை பூராமே பாதுகாத்திருக்காரு, கடுமையாக ஆமாம் போராடி இருக்கார்.
ம் சையது.
அதுவும் செய்யது ஆமாம், அவர் வந்து கடுமையாக போராடி அங்கே உயிரிழந்திருக்கிறார், வீரமரணம் அடைஞ்சிருக்கிறார் ஒரு இஸ்லாமியர்.
ஆமாம்.
அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த பலரும், தமிழ்நாடு மதுரை, குறிப்பாக மதுரையை சேர்ந்த முருகன் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அங்குள்ள உள்ளூர்வாசிகள் தான் எங்களை பாதுகாத்தாங்கன்ற, முழுக்க முழுக்க உள்ளூர்வாசிகள் தான் பாதுகாத்தாங்க, உள்ள இஸ்லாமியர்கள் தான்.
ம்
உள்ளூர்வாசிகள் அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான், அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பாதுகாத்திருக்காங்க.
ஆமாம்.
பெங்களூரில் உள்ள பெண்கள் வந்து பெண்கள் இன்னைக்கு நிறைய ஊடகங்கள் வந்து ஆமாம் தொடர்ச்சியாக செய்தி வந்துகிட்டே இருக்கு.
பல்லவி சொல்லியிருக்காங்க.
என்ன செய்தி வருதுன்னா, இஸ்லாமியர்கள் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து உணவு கொடுத்து இரவுல தங்க வச்சு பாதுகாப்பு பண்ணி மிக பத்திரமா எங்களை வந்து அனுப்பி வச்சாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு எப்படி பரப்புறாங்க? MODI திடீர்னு தன்னுடைய பயணத்தை ரத்து செய்கிறாரு, Amitshah திடீர்னு அங்கே போறாரு. இது இந்த விசிட்லாம் எதுக்காக நடக்குது?
ம்
திடீர்னு இப்போ ஒன்றும் சம்பந்தமே இல்லாமல் இப்போ நம்ம வந்து சொன்னால் வாகா எல்லையை வந்து நீங்கள் மூட வேண்டிய அவசியம் என்ன?
ம்
சிந்து நதிநீர் பங்கீடை வந்து நீங்கள் வந்து தடுக்க வேண்டிய அவசியம் என்ன? என்ன காரணம் என்ன?
இல்லை, ஒரு பாதுகாப்பு கருதி Pakistan ஐ வெளியேற்றுறாங்க.
என்னப்பா இல்லை 1965 இல்லை நம்ம என்ன கேட்குறோம் 1965ல், 1971ல், 1999 கார்கில் போர் நடக்கும்போது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா?
ஒரு நாட்டு ஒரு பதட்டமான சூழல் வரும்போது ஒரு நாட்டு பாதுகாப்பு பிரதமர் இருக்கக்கூடிய சரிதானே.
இது போன்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? இது எப்போ போட்ட நடவடிக்கை, எப்போ போட்ட ஒப்பந்தம்? இப்போ இந்த செய்ய வேண்டிய அவசியம் 1960ல் நேரு அவர்களும் ஆயிப் கான் சொல்லக்கூடிய Pakistan அதிபர் ஆயிப் கானும் சேர்ந்து போடப்பட்ட ஒப்பந்தம். இதுக்கு வந்து உலக வங்கி நடுவராக இருந்து செயல்பட்டது. இது இப்போ இவங்க செய்கிறாங்களே, இது ஆணையம் இருக்குல்ல, நதிநீர் பங்கீட்டு ஆணையம் இருக்குல்ல, அதை இது அனுமதிக்குமா? இல்லை சர்வதேச நீதிமன்றம் இதை அனுமதிக்குமா? ஐநா சபை இதை அனுமதிக்குமா? அப்போ அரசியலுக்காக தான் நீங்கள் செய்றீங்க. அரசியலுக்காக ஏன் செய்றீங்க? அங்கே என்ன அதை உண்மையிலே இந்த தாக்குதல் நடந்ததில் நோக்கம் என்ன? அவர்கள் எதுக்காக தாக்குறீங்க? நீங்கள் 370 நிற்கிறீங்க, அதுக்கப்புறம் அங்கே எல்லாரும் குடியேறலாம்னு சொல்கிறீங்க. உங்களுக்கான ஊடகங்களை கையில் வச்சுக்கிட்டு தினமலர் போன்ற ஊடகங்கள் வீடு வாங்க வர்றீங்களா, வாங்க காஷ்மீர் வாங்க அப்படின்னு நீங்கள் ஊடகங்களை செய்தி பரப்புறீங்க. அப்போ வெளிநாட்டு மக்கள் வந்து வெளி மாநிலத்து மக்கள் வந்து அங்கே குடியிருக்க போய் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இந்த மாதிரியான தாக்குதல்களை தொடர்ச்சி தாக்குதல் நடக்குது. நீங்கள் நினைச்சு 70 ஆண்டுகளாக வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அங்குள்ள உள்ளூர் வாசிகளுடைய 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. பல பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் ஊடகங்கள் மறைத்த செய்தி. நம்முடைய இராணுவத்தாலும் சரி பல்வேறு நெருக்கடிகளை அவங்க சந்திச்சுட்டு இருக்காங்க. அவங்க காஷ்மீர் மக்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. காஷ்மீர் மக்களுடைய நோக்கம் என்ன? காஷ்மீர் மக்கள் எதை விரும்புகிறார்கள்? அதை நீங்க முடிவெடுக்கணும்ல. இந்த தொடர்கதை எதற்கு?
இதற்கிடையே லஷ்கர் தொய்பாவுடைய
அவர் வெளிப்படையாக அறிக்கை விட்டாங்க. அவங்க வந்து எங்களுக்கு இது.
நான் இது பொறுப்பேற்கலைங்கிறார்.
ஆனால் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இயக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சம்பவம் நடத்தினா நாங்கள் இதை பொறுப்பு எடுத்துக்கிறோம்னு சொல்லுவாங்க. இதில் நாங்கள் பொறுப்பு இல்லை, நீங்களா செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்னா நீங்களா செய்கிறீங்களா அப்படின்றதுல நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் ஒரு அமைப்பு செய்திருக்கலாம், ஏதோ ஒரு அமைப்பு செய்திருக்கலாம். அவங்க எந்த நோக்கத்தோடு செஞ்சிருக்காங்கன்னா வெளியூர் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இங்கே வீடு வாங்குறாங்க. இந்த மாதிரியான சிக்கல்கள் 370 நீக்கப்பட்டது பிறகு எங்களுடைய மண் சிதைக்கப்படுகிறது, காஷ்மீர்களுடைய அந்த பூமி வந்து சிதைக்கப்படுதுன்னு அவங்க அது ஒரு வகையான எதிர்ப்புணர்வு இதை காட்டுறாங்க. அப்ப காஷ்மீர்களுடைய விருப்பம் என்ன? 70 ஆண்டுகளுக்கு மேல இப்ப ஏற்கனவே என்ன ஒப்பந்தம் போட்டோம், அந்த ஒப்பந்தத்தை ஏன் மீறுறோம், நம்ம ஏன் மீறுறோம்? அப்ப இதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்க வேண்டியது இருக்குல்ல. காஷ்மீர்கள் நிம்மதியாக வாழ வேண்டியதுக்கு என்ன செய்யணும்? எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஒடுக்கிற நாடு சுதந்திரமா இருக்க முடியாது. எந்த நாடு அந்த மக்களை ஒடுக்குதோ அவங்க சுதந்திரமா இருக்க முடியாது. இன்னைக்கு லஷ்கர் இ தொய்பாவோட அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, நீங்க இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை, இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை பல்வேறு விதத்தில் நீங்க வேற மாதிரி அரசியலுக்கு பயன்படுத்துறீங்க, மிக மோசமாக நடந்துக்கிறீங்க, அதனால இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கலாம், நீங்க எங்கள் மேல பழியை போட்டு உங்க அரசியல் வேலையை செய்யாதீங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, அது முக்கியமான சொல்றாங்க.
இது எவ்வளவு
அதுக்காக ஒரு பயங்கரவாத அமைப்பு சொல்லலாம் அப்படி நம்ப முடியுமா என்ன?
பயங்கரவாத அமைப்பு சொல்றது அப்படின்றத விட இவர்கள் பயங்கரவாதிகள் தானே.
அச்சாச்சும் தீவிரவாதி சொல்ல நம்ப முடியுமான்னு, தீவிரவாதி சொல்ல நம்ப முடியுமா நம்ம?
இப்ப மலேகான் குண்டு வெடிப்பு யார்? இல்ல, மலேகான் குண்டு வெடிப்பு யார் நடத்தினது? சம்ஜாதார் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல தாக்குதல் நடத்தினது யாரு?
அதுக்காக இது இது இல்லை சார், அது
ஹைதராபாத் மசூதியில குண்டு வெடிப்பு செஞ்சது யாரு? இதெல்லாம் இது இந்துத்துவ பயங்கரவாதி.
அது நியாயப்படுத்தலையே.
இவங்களை இந்துத்துவ பயங்கரவாதிகள் சொல்றது தயாரா நீங்க? இது இவங்களெல்லாம் அப்ப இந்த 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 பயங்கரவாதிகள் யாரு?
அது என்ன சந்தேகம்? யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தானே.
அப்ப மலேகான் குண்டு வெடிப்புகள் சம்பந்தப்பட்டவர்கள் மீது என்ன நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
ஓகே.
அப்ப இஸ்லாமியர்களை வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தின் மூலமாக அவர்களை வந்து பாத்தீங்கன்னா மிக மோசமாக நீங்க நடத்தின விதங்கள் இருக்கு இல்லையா? இப்ப வெறுப்பு பிரச்சாரத்தினுடைய விளைவு தான் இதெல்லாம். நீங்க வெறுப்பு பிரச்சாரத்தை முதல்ல நிறுத்துங்க, இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு பிரச்சாரத்தை நிறுத்துங்க, புல்டோசர் கொண்டு போய் வீடு அடிக்கிறத நிறுத்துங்க. பல இஸ்லாமியர்கள் வந்து பாத்தீங்கன்னா, முஸ்லிம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல தாக்கப்படுறாங்க. செய்தி வருவதே இல்லை கிடையாது, செய்தி பத்திரிகையில ஊடகங்களில் செய்தி வர்றதே கிடையாது. நீங்க அது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அடக்குமுறையை நோக்கி நகர்த்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இது மாதிரி சம்பவங்கள் தவிர்க்க முடியாது. நீங்க எப்பயுமே ஒரு அழுத்தம் என்பது வந்து பார்த்து வெடிக்க தான் செய்யும்.
இல்ல இல்ல எதான்
நீங்க இந்திய திணிப்பதா இருக்கட்டும், சமஸ்கிருத திணிப்பதா இருக்கட்டும், எல்லாம் எந்த திணிப்புமே வெளிப்படதான் செய்யும். இப்ப நீங்க மகாராஷ்டிரா இந்திய திணிக்கிறீங்க, உங்க சொந்தமா நீங்க மகாராஷ்டிரா ஆட்சி அமைக்கிறீங்க, நீங்க தான் ஆட்சி அமைச்சுக்கிட்டு இருக்கீங்க. தேவேந்திர பட்னாவிஸை இந்திக்கு எதிராக பேசுறாருல, அந்த மக்கள் பேச வைக்கிறாங்கல்ல, நீங்க கொடுக்குற அழுத்தம் தான். அப்ப நீங்க எதையுமே திணிக்காதீங்கன்ற நம்ம 370 அந்த மக்கள் மீது திணிக்காதீங்க. அந்த மக்களை வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி, அதான் தனித்தனி மாநிலமா பிரிக்கிறீங்க, 2 3 பிரிக்கிறீங்க, உடைக்கிறீங்க. அப்ப இதெல்லாம் வந்து பல்வேறு குழு, அங்க ஒரு குழு ரெண்டு குழுலாம் கிடையாதுங்க. முதல் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இவங்க ஏதோ ஒரு அமைப்பு தான் இருந்து செயல்படுறாங்க கிடையாது. அங்க 40க்கு இப்போ கூட நம்ம ராணுவம் அறிவிச்சிருக்கு, இப்போ நம்முடைய உளவுத்துறை அறிவிச்சிருக்கு, 42க்கும் மேற்பட்ட ஆயுத போராட்ட குழுக்கள் இருக்காங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது உண்மையா இல்லையா? இந்த போராட்ட குழுக்கள் எதை நோக்கி செயல்படுறாங்க? அப்ப நாம் எதை நோக்கி போகணும்? ஒரு ஜனநாயக தன்மை வேணும். இது சர்வதேச நீதிமன்றம் உள்பட, ஐநா சபை உள்பட, இந்தியா உள்பட, நம்ம பாகிஸ்தான்ல இப்போ சமீபத்தில் ரயில் தாக்குதல் நடக்கலையா? தீவிரவாதத்தால் பாதிக்கப்படலையா? அவங்க பாதிக்கப்படலையா?
இல்ல, நம்ம அதுக்கு சரி செய்ய முடியாதுல்ல, நம்ம கவனமா இருக்க வேண்டியிருக்குல்ல.
நடந்துச்சாலே இல்லை சார். நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த தாக்குதல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ம் ம்
பொதுமக்கள் மீதான தாக்குதல் வன்மையான கண்டிக்கத்தக்கது. உங்களுக்கு ராணுவம் இருக்காங்க, ராணுவத்தோடு நீங்கள் சண்டை போடலாம்.
ம்
போலீஸ் இருக்காங்க, அவங்க தயாராக இருக்காங்க, உங்களை கொல்றதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க, அவங்க உயிர் தியாகம் பண்ணவும் தயாராக இருக்காங்க.
ம்
நீங்கள் பொதுமக்கள் அப்பாவியை செஞ்சது தப்புன்றோம். நம்ம இதை வன்மையாக கண்டிக்கிறோம், இதை நம்ம ஏற்றுக்கவே இல்லை, இதை நம்ம ஆதரிக்கல, இதை நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம்.
ம் ம் ம்
அதே சமயத்தில் ஏன் இது நடக்குது? ஒரு நோய் இருக்குன்னா நோயோட மூல காரணம் என்னன்னு பார்க்கணும். நோய்க்கு மருந்து என்ன நோயின்னு மட்டும் மேலாப்பிட்ட தெரிஞ்சுக்கிறது பத்தாதுல, அதனுடைய மூல காரணம் என்ன? நம்ம இந்தியாவோடு இணையும் போது என்ன ஒப்பந்தம் போடப்பட்டது? அந்த ஒப்பந்தத்தை மீறியது காஷ்மீர்களா இந்தியாவா?
ம்.
பேசுவோமா? அது சம்பந்தமா பேசுவோமா? இது சம்பந்தமா வெளிப்படையாக பேசுவதற்கு MODI தயாரா? உள்துறை அமைச்சர் Amitshah தயாரா? அந்த மக்கள் காஷ்மீர்
இல்ல, அவங்களுமே கஷ்டப்பட்டு தீவிரவாதத்தை ஒடுக்குறதுக்கு தான் திருச்சி ரத்து பண்ணாங்க, அப்படித்தானே பொதுவாக பேசப்படுது.
இல்லை அப்படி சொல்லப்பட்டது.
ம்
அதற்கு பிறகுதான் அதிகமாக, இன்னும் அதிகமாக இது வந்து தொடருங்க, நீடிக்குங்க. இது வந்து ஒன்று ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நாங்கள் ஒடுக்கப்படுறோம்னு நினைக்கிறாங்க. இந்திய இராணுவத்தால் இந்தியாவால் நாங்கள் ஒடுக்கப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க அதை வெளிப்படையாக அறிவிக்கிறாங்கல்ல.
ம் ம்
சில போராட்ட குழுக்கள் வந்து வெளிப்படையாக அறிவிக்கிறாங்கல்ல, அதை அந்த இந்த செய்தியெல்லாம் வெளிப்படையாக சொல்கிறாங்கல்ல.
ம்
நீங்கள் வந்து வேற மாநிலத்தை சேர்ந்தவங்க இங்கே வரக்கூடாது, இங்கே வந்து வீடு வாங்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தை அவங்க பதிவு பண்ணுறாங்கல்ல, சொல்கிறாங்களா இல்லையா?
ம். ஆமா, அதுக்கு அந்த குழு தான் இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கு.
ஏன்
அந்த குழு தான் பொறுப்பேற்றிருக்கு. அந்த குழு கூட தாய் கழகமா இருக்கக்கூடியதே மறுத்திருக்கு.
லஷ்கர் தொய்பாட்டிலிருந்து பிரிஞ்சு போனவங்க தான் இப்போ இந்த இது பொறுப்படுத்திருக்காங்க.
ம் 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 ம்
அவங்க லஷ்கர் தொய்பாத்தை மறுத்திருக்காங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இதுக்கு என்ன தீர்வு, என்ன இதுக்கு என்ன சொல்யூஷன்? இது எத்தனை ஆண்டுகள், 70 ஆண்டுகளுக்கு மேலே இது நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு நடக்கும்? காஷ்மீர் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன வழி? பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு தயாரா இந்தியா? தயாரா இருக்கு? வெளிப்படைத்தன்மையோடு தயாரா இருக்கா? காஷ்மீர் மக்களோடு நீங்க பேச்சுவார்த்தை நடத்துங்க. மக்கள் என்ன சொல்றாங்க, மக்களுடைய முடிவுக்கு நம்ம கட்டுப்படுவோம்.
ம்
ஆனா நீங்க இந்த அரசியலுக்கு பயன்படுத்துறீங்களே, இஸ்லாமிய வெறுப்புக்கு பயன்படுத்துறீங்களே. அங்க ஒரு தாக்குதல் நடக்குது, அவங்க குழந்தைகளையும் பெண்களையும் விட்டுட்டு ஆண்களை மட்டும் தாக்குறாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, முஸ்லீமா இந்துவான்னு பார்த்து தான் படுகொலை பண்ணாங்கன்னு சொல்றீங்க.
ம்.
இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இது இங்க இருக்க ஊடகங்கள் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம, வெக்கம் இல்லாம, ஒரு நேர்மைத்தன்மை இல்லாம அதை அப்படியே பதிவு செய்யுது. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர் மீது வெறுப்பு ஏற்படாதா? இந்த வெறுப்பு பிரச்சாரம் தானே இவ்வளவு தூரத்துக்கு காரணம். இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை நிறுத்துங்கன்றோம் நம்ம. இப்ப வந்துட்டு இந்த நாடகம் எதுக்கு?
இல்ல, ஒரு பக்கம் ராகுல் காந்தி உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்யுங்கிறாரு, இன்னொரு அந்த கட்சி 5 கட்சியில் உள்ள மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி ராஜினாமா செய்யுங்கிறாரு.
ஆமா,
இந்த போக்கு சரியா? இது அரசியலா பார்க்கலாம்.
சுப்பிரமணிய சாமி என்ன சொல்றாருன்னா, MODI க்கு அறிவு இல்லைங்கிறாரு. புரிஞ்சுட்டீங்களா? MODI க்கு அறிவு கிடையாது. நான் MODI காவலாளியா இருக்கலாம், நான் காவலாளியா இருக்க முடியாது, நான் வந்து எஜமானா இருப்பேன்னு தான் சொல்றாரு சுப்பிரமணிய சாமி.
ம்
MODI யை தெளிவாக சொல்றாரு, நீ எனக்கு தான் அடியாளா இருக்க முடியாது. அவர் ஒரு பார்ப்பனன்றதுனால அவர் சொல்றாரு, நான் சவுகிதாரா
ம். சௌகிதார் பாப்பனார்.
அப்படி நான் இருக்க முடியாது, நான் வந்து உனக்கு எஜமானா இருப்பேன், நீ தான் நீ சவுகிதாரா இருக்கணும்னு சொல்றாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா MODI யை ஒரு முட்டாளா பார்க்குறாரு. அவர் சுப்பிரமணிய சாமி நிலைமை அதுதான். இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் ஒரு முட்டாளா பார்ப்பாரு. Amitshah வந்து இதுக்கு தகுதி இல்லாத நபர், உள்துறை மந்திரியா இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லுவார். இது அவருடைய, ஏன்னா சூத்திரர்கள் அவருடைய பார்க்குற பார்வை அப்படிதான் இருக்கும். இந்த பார்வையில அவர் பார்ப்பார். இவர் ராஜினாமா பண்ண சொல்வது என்னன்னா, இவர்கள் மீது உள்ள வெறுப்பு. அவர் ஒரு அமெரிக்க ஏஜென்ட், அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதை அவர் அதை சொல்லக்கூடியவர் தான் சுப்பிரமணிய சுவாமி.
அவர் ஒரு பார்ப்பனா இருக்கிறதுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மதிக்கப்படுகிறார், அவ்வளோதான்.
இப்போ ராகுல் காந்தியும் தலையிட்டு உடனே வந்து
ராகுல் காந்தி பதவி விலக சொல்றது நம்ம வரவேற்கிறோம். அதே பதவி விலகிறது மட்டும் இல்லை, இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அரசாங்கம் இவர் கையில் இருக்குன்னா இதை அப்புறப்படுத்தாமல் இதுக்கு வந்து தீர்வே கிடையாதுங்க. MODI, Amitshah இந்த கும்பலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரத்திலிருந்து இவங்கள்ட்ட பறிக்காம இவர்களை வந்து வெளியேற்றாம இதுக்கு தீர்வே கிடைக்காது.
இல்லை எப்படி சொல்கிறீங்க?
மிகப்பெரிய மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி தான் நம்ம இந்தியா நகர்ந்துகிட்டு இருக்கோம்.
இல்லை இது இப்படி சொல்கிறீங்க. ஆனால் இதுக்கிட்ட பீகார் தேர்தல் வருது, அங்கே பிரச்சாரத்தில் போன MODI வந்து கடுமையாக கோபத்தில் கொந்தளிச்சிருக்காருல்ல நாட்டு பாதுகாப்பு குறித்து.
இது என்ன பாதுகாப்பு குறித்து பேசியிருக்காரு? நாங்கள் வந்து எங்க இருந்தாலும் போய் தாக்குவோன்றாரு. அப்போ உங்ககிட்ட இருக்கிற உளவுத்துறை என்ன செய்யுது? உளவுத்துறை தோல்வி ஒப்புக்கொள்ள தயாரா? இப்போ இதுல வந்து உளவுத்துறை தோல்வி அடைஞ்சிருக்கு, மிகப்பெரிய தோல்வியை உளவுத்துறை அடைஞ்சிருக்கு. இது குறித்து வெளிப்படையாக பேசுவதற்கு தயாரா? Amitshah பதவி விலகணும் எல்லா அனைத்து கட்சிகளும் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் வந்து குரல் எழுப்புறாங்க. Amitshah பதவி விலக தயாரா?
ம்
தயார். Amitshah பதவி விலக தயாரா? ஒரு நேர்மை இருக்கணும்ல. எதுக்குமே அவங்க தயார் இல்லை. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சதிவலை பின்னுவதற்கு இதை அரசியலுக்கு பயன்படுத்த போறாங்க. எப்படி NRC CAA பயன்படுத்தினாங்களோ, எப்படி 370 நீக்கினாங்களோ, அது மாதிரி இந்தியா முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு ஏற்படும் விதமாக பார்லிமெண்ட்ல ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்த போறாங்க. pakistan மீது போர் தொடுக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக போர் தொடுக்க வாய்ப்பு இருக்கு.
போர் சூழல்ன்றீங்க.
போர் ஆமா அப்படித்தானே கொண்டு போறாங்க. வாகா எல்லையை மூடிட்டாங்க.
ஓகே, இல்லை போர் சூழலுங்கிற ஒரு பெரிய பாடத்தை ஏற்படுத்துமே.
போர் சூழலை ஏற்படுத்தும். இப்ப ஏன் pakistan ஏவுகணை சோதனை நடத்துறான்ல, இப்ப pakistan இவங்க வந்து இவங்க ஒவ்வொரு நடவடிக்கை எடுத்தோன்னே அவன் pakistan ஏவுகணை சோதனை நடத்துறான்.
28 உயிருக்கே இவ்வளவு பெரிய பதற்றமும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. இதுக்கிடையில ஒரு போருங்கிற போது அது பெரிய இன்னும் சிக்கலாயிராதா?
போர் சூழலை இந்தியா உருவாக்குகிறது. MODI யும் Amitshah வும் திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள். ஏன்னா அவங்க வந்து நாங்கள் pakistan ஐ ஜெயிச்சிட்டோம், pakistan ஐ வென்றுவோம் அப்படின்ற ஒரு அதாவது சின்ன நாடை போய் அடிச்சுட்டு நான் பெரிய ஆளுன்னு காட்டுறது, சின்ன ரவுடியை ஒரு சின்ன ஆளை அடிச்சுட்டு நான் ரவுடின்னு காட்டுறது இருக்கு இல்லையா, அது மாதிரி காட்டி இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்களை தன்வசப்படுத்தி தொடர்ந்து ஆட்சியில் இருப்பதற்கு சில வேலைகளை செய்ய போறாங்க. இதுதான் நடக்குது.
ஓ, இது ஒரு ஒரு அபாயகரமான ஒரு உளவுத்துறை சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்றீங்க. இருந்தாலும் அதையும் கூட முடியும் மக்கள் பாருங்க.
இல்லை, அபாயகரமான சூழலை உருவாக்குகிறார்கள். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இறுதி என்ன சொல்றோம்னா, இந்த பதட்டத்தை நீங்க உருவாக்காதீங்க.
இல்லை இது என்ன சொல்ல வரீங்க?
இப்ப அங்க உள்ள ஒரு போராளி குழுக்கள் ஒரு பதட்டத்தை உருவாக்குறாங்க, தீவிரவாதிகள் ஒரு பதட்டத்தை உருவாக்குறாங்க. நீங்க ஏன் ஒரு பதட்டத்தை உருவாக்குறீங்க? இந்தியாக்குள்ள நீங்க ஏன் உருவாக்குறீங்க? நீங்க pakistan உக்கு எதிரான pakistan உக்கு எதிராகவும் ஒரு பதட்டத்தை உருவாக்குறீங்க. இங்க இருக்கக்கூடிய பக்கத்து இருக்க பாய்களுக்கு எதிரான பதட்டத்தை நீங்க உருவாக்குறீங்க.
என்ன சார் சொல்றீங்க?
அதான் நடக்குதுங்க. நீங்க வந்து தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர் சூழலை இந்தியா ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இங்க பல்வேறு தேர்தல், பீகார் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் தேர்தல் வருது. இந்த தேர்தலை மையப்படுத்தி ஏற்கனவே புல்வாமா தாக்குதல்ல அரசியலுக்கு இவர்கள் பயன்படுத்தினார்கள் என்பது முன்னாள் கவர்னர் சத்யபால் மாலிக் வந்து மிக தெளிவாக சொன்னார். இப்போ அதைத்தான் இப்போ நானும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த சம்பவத்தையும் இவர்கள் தேர்தலுக்கு பயன்படுத்துவார்கள், அரசியலுக்கு பயன்படுத்துவார்கள். இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய வெறுப்பை நியாயப்படுத்த முயற்சிப்பார்கள். இதான் நடக்கும்.
உங்கள் கடுமையான விஷயம் அப்படியே மக்கள் பரவி விட்டுரு. விவசாய சொல்ல அரக்கு நேரம். நன்றி சார்.
நன்றி.